நான் ஒரு பக்கம் பிளானை போட்டால் இவங்க ஒரு பக்கம் எங்கேயோ போகிறாங்களே. ஆஹா, எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். நேற்று சாயந்தரம் ஏழு மணிக்கு பிடிச்ச சாரல் இன்னும் விடலைங்க, ஒரே அடப்பாத்தாங்க இருக்குது. கேரளா பக்கம் நல்லா மழை பெஞ்சிக்கிறீங்க. இன்றைக்கி முள்ள எப்படியோ சாரம் விழுகும். சரி வாங்க, நம்ம கடை கடைன்னு ஆரம்பிப்போமா. இந்த புதற்குள்ளே சரியான உப்பு அருகு இருக்குது. அதைத்தான் பயவில் இன்றைக்கி யதார்த்தமாக போனாங்க. அவங்க ரெண்டு மேய்கிறாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நேற்று மாதிரியே காஞ்ச ஃபுல்லாக கடிக்க விட்டு நேற்று அந்த ஸ்பெஷல் பிளேஸ் இருக்குல்ல, அதை தாண்டி அங்கே போனேங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நல்லா புல்லு கிடக்கு. ஆனால் அந்த இடத்துல மேய்க்க விடுவாங்களான்னு தெரில, போய் பார்ப்போம் இன்றைக்கும். நம்ம ஸ்கைஃபாலுக்கு வாழ்த்துக்கள் குமிச்சுக்கு இருக்குது. நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணிக்கிருக்கீங்க. யாருமே எதிர்பார்க்கல. மூணு முனி குட்டி போட்டிருக்கான்னு நானே எதிர்பார்க்கல. நான் கூட சாதாரண எப்பயும் போல் நார்மல் கள்ளி ஆடு பல்லை ஆடு குட்டி போடணும் வந்தேன், சீனி ஆடு போடணும் வந்தேன். இந்த வட்டம் முனி குட்டியாக போட்டிருக்கான். மைக்கிலே நேற்று புதற்குள்ள விழுந்தவனே என் நண்பை மைக்கில் வாழாட்டுறேன். செல்லான்னு பாரு இப்படி வாழாட்டுறான் பாரு. எப்படா ஆடி வந்துருச்சு. இன்னும் எல்லாத்தையும் விற்க வேண்டியதாக வந்துச்சுங்க. நான் நம்ம மைக்கில் விக்கி பாண்டி நம்ம ரோலக்ஸு மூணு பற்றியும் விற்கணுங்க. சேல்ஸு மூணு பேர் ஆடிக்கு தான் சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஆச்சு. ஏன்னா வீட்டோட சூழ்நிலை ரொம்ப பொருளாதார தட்டுப்பாடு வந்துருச்சு வீட்டுக்கு. அதனால் மைக்கிலுக்கு எல்லாத்தையும் விற்றாங்கன்னா என்ன மன்னிச்சிடா மைக்கில், ஏன் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உன்கிட்ட. இதில் பாசமாக இருக்கேன். அந்த இடத்துல அந்த புதற்குள்ளே விழுந்துட்டு கத்திட்டான். அந்த புதற்குள்ளே கத்துறியா, ஏ என்னை விட்டுட்டு போயிடாயிரா, எம்மே எம்மேட்றேன், விட்டுட்டு போயிடுடா மைக்கிலு மைக்கிலு மைக்கில், வாடா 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 போடா மே போடா, எல்லாத்தையும் கூப்பிடுடா, வா வா வெளியே வாங்க. வாரு என்னமோ நெத்து பழைய நெத்து நினக்க அந்த ஓட்டம் ஓட்டம் பிடிச்ச ஒரு ஆளுகளே. யாத்தே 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 விட்டு விட்டாயிலா மே மேன்ற ஒரு ஓட்டத்தை பாரு. ஆத்தே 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 ஓட்டத்தை பாரு. என்ன வேகத்தில் ஓட்டம் பிடிச்சிக்கிருக்க. இந்த நேரம் வரைக்கும் அந்த கொடி கிடியை கடிக்க விட்டு அப்படியே போவோம். அன்னைக்கு காற்று சீரில்லாமல் அடிக்குதுங்க. நம்ம மரத்தை பார்க்கல நிற்கிறது தப்பு, அங்கே தள்ளி போயிடுவோம் சாமி. மோசமாக ஆடுது மரமே தாட்டா அடிக்கிறீங்க பாருங்க. நல்லா ஆடுது. நல்ல கொடியும் இருக்குது, செந்தட்டியும் இருக்குது. எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பருத்தி வத வைக்க கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊறுது. ஒரு நண்பர் வேறு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாரு, கொஞ்சம் பச்சரிசியை ஊற வச்சு பச்சரிசியை ஊற வச்சு அப்படியே கொஞ்சம் ஆடுகளுக்கு கொடுங்க நண்பான்றாரு. அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். பச்சரிசினா கொஞ்சம் பால் ஊறுன்னு சொல்லுவாங்க, அதை ஊற வைப்போம். அதே போல் இன்னொரு நண்பர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாரு, சின்ன குட்டிகள் பிறந்த குட்டிகளுக்கு கோகோனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெயை சும்மா ஒரு ஆறு கிராம் ஊற்றி விடுங்க ஒரு பத்து நாளைக்கு. அப்படின்னா குச்சி குட்டி நல்லா அந்த கொஞ்சம் வளரும், அதாவது எப்படி சொல்ல அந்த தேரும் கொஞ்சம் கொஞ்சமான்றாங்க. அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் கழிச்சல் கிழிச்சல் வருமானு எனக்கு டவுட். ஏன்னா சின்ன குட்டியா பெரிய ஆடுனா ஒன்றும் தெரியாது. சின்ன குட்டிக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது புதுசாக தான் இருக்குது. பழுனே பழைய மொக்காச்சோளம் நினப்பு போறியா, அதெல்லாம் உழுத்துட்டாங்க. நான் அடுத்த மொக்காச்சோளத்துக்கு ரெடி ஆகியிருக்காங்க. மறு உழுது சமாதானம் ஆகிவிட்டது. திரும்ப இங்கிட்டு திரும்ப எல்லாரும் கொடிக்கு தான் மறுபடியும் வராங்க. கொஞ்ச நேரம் கொடியை கிடியை கடிக்கிட்டோம். எப்பயும் கடிக்க மாட்டாங்க, இருந்தாலும் இன்றைக்கி எங்கேயுமே சுற்றுறாங்க. இதில் இந்த பேஞ்சிருச்சுங்க. நான் அடுத்த சாரை விழுந்துருச்சுங்க. இப்போ தான் பயவில்லை ரெண்டு மேலான்னு பார்த்தேன். என்ன மரத்துக்குள்ள கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு சாரல் விழுகுதுங்க. என்னமோ அடமழை எனக்கு கார்த்திகை மாதம் அடகல மலை மாதிரி ஒரு அடமலையாக பிடிச்சிக்கிது. பசங்களா சீக்கிரம் ரெண்டு கொடியை கிடியை கடிச்சு வகுத்து நப்புறீங்க. நேற்று மாதிரி சொல்ல முடியாது, ஒரு மழை குடியாக பிடிச்சிக்கிருக்கோம். இன்றைக்கி அப்படி தாங்க இருக்குது. இன்னும் இரண்டு நாளைக்கு கடுமையான மழை இருக்குது. ஆனால் நமக்கு கிடையாது, மற்ற ஏரியா பக்கம் நமக்கு சாரல் தான் இருக்குது. எதுக்கு நடந்துக்கிட்டே இருக்கீங்க? செம்பிளாடு வந்துருச்சுனால திரும்புங்க.
வாடுக்கு மேய்கிறத ஃபுல்லாக டிஸ்டர்ப் பண்ண போகிறீங்க. இல்லை வாங்க, நம்ம அப்படியே நேராக கம்மாக்குள்ளே போவோம். இங்கே மணி பன்னெண்டு மணி ஆக போகுது. நம்ம ஊமுச்சிமா இந்த போகிறேன் அம்பா இருந்த பின்னாடி அவள் போகிறது அக்கா, இந்த போகிறது பின்னாடி தம்பி, இந்த வெள்ளையா இருக்கானா இவன் நல்லா வளர்ந்துட்டாங்க. நல்லா நண்டு மா எவரி ரெண்டு பேர் கலத்தா அவருக்கான வெள்ளை இவ்வளோட ஹீட் நல்லா வளர்ந்துட்டியா, கெடா குட்டி நல்லா வளர்ந்துட்டியா. இன்னும் காய் அடிக்கலை, காய் அடிப்போன்னு பார்த்தேன். மழை நல்லா ஒரே அடப்பு மழை வந்துருச்சு. மழை ரெண்டு பின்னாடி அவனுக்கு காய் அடிச்சு விட்டுற வேண்டிதான். முன்னாடியே அடிச்சிருக்கலான்னு பார்த்தேன், அப்போ சின்ன காயாக இருந்துச்சு, அடிக்க கூடான்ட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டால இந்த மழை நின்ற பின்னாடி காய் அடிச்சுட்டுனா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கொஞ்சமாக நான் தேர்ந்துருவேன். ஏ யாருக்கு மரமே ஆடுதுங்க, இந்த ஆட்டம் ஆடிக்கிருக்கு பாருங்க, மரமே ஆடி ஆடி ஊத்துக்கிருக்கு. ஆஹா, இந்த மரத்தை நிற்கிறலாம் சேஃப்டி கிடையாதுங்க, தள்ளி வந்துருவாங்க பாரு. என்ன காற்று அடிச்சுக்கிருக்கு, எப்படி அமைதியாக இருக்கு. இதுக்கு முன்னாடி அடிச்சங்க அந்த மரத்தில் இருக்க அந்த அந்த பட்டு போன மரத்தில் கொப்புலாம் ஊந்து வச்சுங்க. இத்து போன மரத்தை பக்கத்தெல்லாம் நிற்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. சடக்குன்னு உடஞ்சிக்கிருக்கு. அது பாட்டுக்கு எதுக்கு எப்படி நிற்கிறீங்க? எதுவும் பிளான் கீன்னு வச்சிருக்கீங்களா? ரெஸ்ட் எடுக்க போகிறீங்களா? எப்பயும் போகலாம் அந்த மரத்தில். இப்போ படுத்துட்டா நம்ம ஸ்கைபால் படுத்துட்டா இன்னும் ஒரு நாள் படுத்துருவாங்க. படுங்க படுங்க, கொஞ்ச நேரம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இன்னும் அஞ்சு மணி நேரம் இருக்குது, வீட்டுக்கு போகிறவங்களே மேய்ஞ்சிடலாம். இந்த இடத்துல தான் நம்ம ஸ்கைபால் குட்டி போட்டால், அங்கிட்டு நம்ம தெனாவட்டு குட்டி போட்டுச்சு. இந்த மரத்தில் தாங்க ஏகப்பட்ட குட்டிகள் போட்டிருக்கோம். அங்கிட்டு வந்து குட்டியம்மா நம்ம குட்டி போட்டா. ஸ்கைபால் பார்க்குற கத்துறா அவரு, அவளுக்கு ஞாபகம் வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம பிள்ளைய வச்சோம்ட்டு கத்துறா அவரு, கத்துறாங்க அவ. எங்கிட்டு இருக்கடி, இந்த அவன் பிள்ளை இந்த அங்கே இருக்க ஒரு கத் தேடுறா அவர், பிள்ளைய தேடுறா அவரு. எந்த நாமத்தில் இருக்க பிள்ளை எங்கேயா இருக்க உனக்கு? ஏய் ஆத்தே, பிள்ளைய காண தேடிக்கிருக்கா அவரு. பாருங்க என்ன கத்திக்கிட்டே இருக்கா. இந்த பிள்ளை இந்த இருக்கு வர்றி, இந்தா பைக்கில் வச்சிருக்கேன் பாரு, இந்த பைக்கில் பிள்ளை இருக்கு, பைக்கில் வச்சிருக்கேன் பாரு, வா வா பைக்கில் இருக்கு, வரா வர வரா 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 பார்க்குறா, சீக்கிரம் தேடி வர்றா. பைக்குள்ளே தான் பிள்ளை இருக்கு நினச்சிக்கிருக்கா. இவர் தேடுற அவரு மோந்து மோந்து பார்க்குறேன். இங்கே தான் நம்ம பிள்ளை, இங்கே தான் நம்ம பத்தா மூணு பிள்ளைய ராவுரா வந்து பார்க்குறா பார்க்குறா பையன் பார்க்குறா அவரு. இந்த பைக்குள்ளே தான் நான் வீட்டில் கூட்டு போனேன் என் பிள்ளைய. உன் பிள்ளை இருக்கா தேடி பாரு, தேடி பாரு. ஸ்கைபாலே உன் பிள்ளை எங்கே இருக்குமா? ஏ ஆத்தே ஸ்கைபாலு ஸ்கைபாலு இன்னும் கத்திக்கிருக்காங்க இருக்க பிள்ளைய காணோம்ட்டு. அந்த இடத்த மோந்து மோந்து பார்க்குறா. இங்கே தாண்டா நம்ம பிள்ளைய இருந்துச்சுன்ட்டு. உன் பிள்ளை எங்கனையா இருக்க? ஏ ஆத்தே எங்கிட்ட வீட்டுக்கு வீட்டுக்கு ஓடி போயிடாத, நீ பாட்டுக்கு பிள்ளைய காணாமட்டு. இன்ன வரைக்கும் நல்லா இருந்தா. இந்த இடத்துக்கு வந்தோடனே நினச்சேன் ஏதாவது கத்துவான்ட்டு. கொஞ்ச நேரம் அப்படியே படுங்க, நானும் கொஞ்ச நேரம் சாப்பிடுவோம். ஏன்னா ஒரு மணிக்கிட்ட ஆக போகுது. நானும் சாப்பிட்றேன். சாப்பிட்டு அடுத்துக்கு அடுத்தா நம்ம வேட்டையை ஆரம்பிக்கிறோம். இப்போ தான் நல்லா படுத்தாங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்லான்னு பார்த்தேன். லைட்டாக சாரம் விழுந்துருச்சுங்க. எந்திரிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தனா எந்திரிச்சிட்டா போயிடுச்சு ஒரு டைனோசர்ஸு. ஏய் நில்லு சாப்பிட்டுக்கிறேன். சாப்பாடு வர மாட்டேன்றாங்க. இப்போ ஒரு நிம்மதியாக ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட்டாலே வந்து சோறுலாம் கிளம்பிட்டாங்க. நான் போவோமா, கிளம்புவோம். மணி ஒரு மணி ஆகி போச்சு. ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டு வருவோம். எப்போ ஆசை போட்டுக்க என்ன வெத்தலை போகிற நேரமா? மைக்கேல் சோகத்தில் இருக்கேன். கப்பல் கப்பல் கவுந்துருச்சா? சோகமாக இருக்கேன். வாங்கடா போடா. இங்கேருந்து நம்ம அங்கே போகணும்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். ஏன்னா மேய்ஞ்சிக்கிட்டே போவாங்க. வரும்போது அரை மணி நேரத்தில் பிச்சுக்கு வந்துடுறாங்க. நேரத்தில் ஓட்டம் முடிச்சு வந்துட்டாங்க. நான் இங்கிட்ட போகும்போது அப்படியே யோசிச்சு யோசிச்சு போவாங்க. ஆனால் எனக்கு என்னமோ வயக்காடு பக்கம் திரும்புதே டைனோசர்ஸு. வயக்காடு பக்கம் இன்றைக்கி போனோம்னா மேய மாட்டாங்க. அங்கே போனால் கொஞ்சம் மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் இங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். நீ பார்க்குறே ஏதாவது ஆடு கீடு சிக்குமான்னு நம்ம போய் மாப்பிள்ளை. எங்கிட்ட ஆடு கீடு இருந்தால் ஓட்டு நேற்று ஓடிச்சான் பயவில்லை. படா மாப்பிள்ளை நீ எங்கிட்ட ஓடி போயிடாத, எல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தா மறுபடியும் சாரல் ஒரே அடப்பா தங்க வருது. ஒரு நண்பர் வேறு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாரு, கடல பொட்டா என்னன்னு தெரில, அந்த பொட்டை வாங்கி பால் ஊறுன்றாரு. எனக்கு சரியாக தெரில அது என்ன பொட்டுன்னு சரியாக. கடலை பொட்டா அதைத்தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அது போக கடலை புண்ணாக்கு வச்சோம்னா அது கொஞ்சம் பால் ஊறுனாங்க. அதெல்லாம் நம்ம எப்பயுமே ஈண்ட குட்டிகள் எப்பயுமே நம்ம வைப்போம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பருத்தி விதை இப்போ கொஞ்சம் வைக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சம் ஊறுது. பொட்டு வகையில் நம்மக்கிட்ட இருக்கிறதுனா துவரம் பொட்டு தான் நம்மக்கிட்ட கொஞ்சம் இருக்குது. எப்பயுமே நான் இருக்க ஏரியாவில் சரௌண்டிங் ஃபுல்லாக துவரம் பொட்டு தான் அதிகமாக இருக்கும். அது போக உளுந்த மூட்டை எப்பயாவது ரேராக கிடைக்கிறதாங்க. ஆனால் துவரம் பொட்டு வேண்டாம், நம்மக்கிட்ட கொஞ்சம் ஒரு அஞ்சு சாக்கிட்ட இருக்க அடமலை வரைக்கும் ஓட்டலாம் இந்த வருஷம். அடுத்த வருஷம் பார்க்கணும் பிளானை. கடலை போட்டு தாங்க நான் இந்த வட்டம் அசால்ட்டாக விட்டுவிட்டேன், வாங்காமல் விட்டுவிட்டேன். கடலை போட்டு கொஞ்சம் கிடச்சுன்னா அந்த கொடி கடலை கொடியே கிடச்சா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இந்த வட்டம் விட்டுவிட்டேன். நான் அடுத்த வருஷமாவது கடலை கொடி கொஞ்சமாவது ஒரு சின்ன படப்பு மாதிரி போட்டு அடைஞ்சு வச்சுக்கிறணும். ஏன்னா அடுத்த வருஷம் அடமழைக்கெல்லாம் தாக்கு பிடிக்காது, ரொம்ப மேய்ச்சல் இல்லாமல் தட்டுப்பாடு ஆயிடுவோம். எங்கள் ஏரியாவில் அதிகமாக துவரம் போட்டு உளுந்தம் போட்டு பாசிப்பயிர் நம்ம போட்டிருந்தோம் போன வட்டம், அதாவது வையப்பயிர்னு சொல்லுவாங்க, அது நான் போட்டிருந்தோம். அது போட்டு எப்பயும் வருஷம் வருஷம் போடுவோம். அது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிடுவோம். அது கொஞ்சம் நம்மக்கிட்ட இருக்குது. அது இதையும் கொஞ்சம் கலந்து வைப்போம். கொஞ்சம் கலந்து வச்சா அந்த ஊட்டம் கொடுக்கும், கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊறும். அதே போல் மேய்ச்சல் இல்லாத காலத்துக்கு தாங்க ரொம்ப பொட்டு தான் ரொம்ப முக்கியங்க. பொட்டு இல்லைன்னா வெள்ளாடு கொஞ்சம் தேத்துறது கஷ்டம். மேய்ச்சல் நிலை இருந்துச்சுன்னா மழை மழை காலத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கம்மா கம்மா எனக்கெல்லாம் பெருசு செஞ்சுக்க அம்போட தான். இந்த வட்டம் அடமலைக்கு நான் ஏதாவது தோட்டத்தில் பசுந்தீவனம் எதுவும் நடலாம்னு பார்க்குறேன். ஏற்கனவே கொஞ்சம் வேலி மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். இருந்தாலும் ஏதாவது சிஞ்சுபா புல் ஏதாவது நடணும்னு பார்க்குறேன். இல்லாட்டினா வேறு சவுண்டில் எதுவும் நட முடியாது. ஏன்னா அது குத்தகை தோட்டம், அந்த மாதிரி அது மர வகையாக சேர்ந்ததா சவுண்டில் அதெல்லாம் நட முடியாது. சிஞ்சுபா புல் வேண்டாம் போடலான்னு பார்க்குறேன். கொஞ்சம் ஒரு ஒரு அரை குண்டுக்காவது நட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் அடமழை காலத்துக்கு எப்படியும் கம்மா பெருச்சுன்னா அப்போ மேய்ச்சல் இல்லாமல் சுற்றுவோம். கொஞ்சம் அறுத்து போட்டுக்கலாம் ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும். நானும் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் நடையாக நடந்துக்கிறீங்க. நம்ம தெனா விட்டு போகல கருவாச்சியும் எங்கேயோ இழுத்து போகுதுப்பா. ஊர்ற ஊர்ற கச்சாமான ஓட்டத்தை பாரு. ஓ பச்சையும் தேடி போங்க. அங்கங்கடா போனேன், கீழே இறங்கடா வாடா. நீயும் நெத்தி போட்டு மானம் பண்ணுறீங்க. வா கிழ வா கீழே கீழே வா கீழே வா. ஊரியா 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 ஆச்சா ஆச்சா பூச்சா நேரா. ஓடா வாடா வாடா. ஊர் ஊர் ஊர். நேற்று ஒரு நண்டு ஒரு சரியான இடத்த பிடிச்சா நம்ம மேய்க்கிறதுக்கு அது தள்ளி கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு நல்லா எப்படி சொல்ல வெள்ளாடு மேயிற மாதிரி குழக்கம்பா இருக்குது. அது என்னமோ ஒரு வித்தியாசமாக குளம் இருக்குது. அது நான் காட்டுறேன் உங்களுக்கு போனேனே. அது நல்லா மேயிறாங்க. இவனுக்கு இந்த கோரப்புள்ளே ஓகே தாங்க. கோரப்புள்ளைங்களை கட்டி வச்சிட்டோம்னா மேய்ஞ்சிக்கிட்டே திரிவியான். இந்த கோரப்புள்ள விட்டு வர மாட்டேன்றான். இந்த அவருக்காலே இவ்வளோதான் திருத்த முடியும். என்ன ஓட்டம் விட்றா அந்த போகிறா ஒரு நேராக மே ஏறி கரைக்கு அந்த பக்கம் போயிடுறா, பார்டரை கிராஸ் பண்ணிடுறா. அங்கிட்டு போனால் வாக்கத்தார ஆறு. ஏ டைனோசர் கீழே இருங்க. இந்தா இந்தா நாற்பது பேர் நாற்பது ஐனியாக போயிட்டாங்க. வரு பாதி பாதியாக சேர்த்துக்கிருக்கேன். ஒன்று முன்னாடி போயிடுச்சு, ஒரு குரூப்பு உள்ளே நிற்கிது, ஒரு குரூப் இப்போ தான் வர்றாங்க. சேர்க்க முடியல. இந்த அப்படியே பச்சையாக பார்த்தா செதறி போகிறாங்க. நீ என்னைக்கு ஒன்றும் சேர்க்க போகிறேன்னு தெரில. மைக்கிலே நீ ஓட்டம் போட்டு தான் நீ புதற்குள்ள விழுந்த நேத்தே ஓட்டம்னா ஓட்டம் ஓடுற. இன்னொரு சின்ன மாண்டா ஒரு குரூப் போகிறாங்க, ஓடியாறாங்க. இவங்க ஒரு குரூப் சேர்ந்துக்கிறாங்க. ஒரு சிறுசெல்லாம் ஒரு குரூப்பு, கெடா குட்டி ஒரு குரூப்பு, கிளவி ஒரு குரூப்பு, குமரி ஒரு குரூப்புக்கு வந்துக்கிறாங்க. பாரு ஓட்டத்தை பாரு. நம்ம ஸ்கைஃபால் தான் கரெக்டாக அந்த இடத்த பார்த்து அங்கே தான் போகுது. இப்படியே கொஞ்சம் தூரம் போய் அங்கிட்ட ஒரு பக்கம் முள் இருந்துச்சுன்னா அந்த பக்கம் தாங்க கொஞ்சம் நல்லா பச்சை பசேண்டு குழக்கம்பா இருக்குங்க.
இதுலேருந்து அப்படியே உள்ளே போனோம்னா நல்லா வந்தா சரியான கொடி புதராக இருக்குது. ஆனால் நல்லா திங்கிறாங்க. இதுக்கு தான் ஓடியாந்துருக்காங்க. இப்போ அங்கேருந்து நிற்காம இந்தா இந்த கொலையை தான் கடிக்கிறாங்க. இந்த கடிக்கிறாளா? இது என்ன செடிங்க? இந்த சேரு பேர் செடி பேர் இருந்தால் சொல்லுங்கள். இது ஒரு மாதிரியா வித்தியாசமாக மணக்குதுங்க, வித்தியாசமாக இருக்குது இந்த செடி. இந்த இடத்த ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்குது. நல்லா கொடி கொம்பாக இருக்குது. ஒரு அரை மணி நேரம் நட்டான் நம்ம அடித்து காலி வந்து முகத்தை டேங்கை ஃபுல் பண்ணிடுவாங்க. நம்ம பலூனை விட்டுட்டு வந்துட்டேன், எங்கிட்ட இருக்கான்னு தெரில. பலூன் பாய்ஸு பலூனே வந்துட்டியா? என்கிட்ட விட்டுட்டு வந்தேன் நினச்சேன், என்கிட்ட சுற்றி அப்படி சுற்றி அப்படி சுற்றி வந்துட்டான். இது ஃபுல்லாக பொது புதறாங்க. இந்த கொலையும் அதுக்கப்புறம் இந்த கொடி மிஸ்டர் கொடி எல்லா கொடியும் சேர்ந்து இருக்குது. இந்த பக்கம் இருக்குது. இதுக்கு அங்கிட்டு போனால் அந்த பக்கம் ஓட நல்லா. இந்த பக்கம் இத்தனை நாள் நானே பார்க்காம விட்டு விட்டேன். ரெண்டு மேய்ங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்து வந்துருக்காங்க. அந்த புதரை விட்டுட்டு வெளியே வந்து இருந்தா இந்த பட்டை புல்லை கடிச்சுக்கிறான் பாரு கோணேசை. இப்போதைக்கு இந்த ஒரே ஒரு இடம் தாங்க நல்லா பச்சை. வேற எங்கேயும் இதை விட பச்சைலாம் எங்கேயும் நம்ம வெள்ளாடுக்கெல்லாம் பார்க்க முடியாது. இதே நல்லா சரியான பச்சை இந்த இந்த முள்ளுக்கு வரைக்கும் உள்ளே இருக்குது. இவங்க அதை விட்டுட்டு கொஞ்ச நேரம் திண்டாங்க, திருப்பி வெளியே வந்து இந்த பட்டை புல்லை தான் கடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னே தெரில. அது நல்லா பத்து பர்சன்ட் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் பஞ்சாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான் போர் அடிச்சு வயசுலங்க. இப்படியே கீழே இறங்கினோம்னா நம்ம அந்த ஓடைக்கிட்டே வந்துடுவோம். இது ஃபுல்லாக கோரை புல் தான். இந்த பக்கம் எல்லாம் வந்துட்டாங்க. இந்த நெட்டு ஃபுல்லாக கோரை. நம்ம ஏற்கனவே மேய்ஞ்சிருப்போம்ல, அந்த பக்கம் தான் இது. இங்கிட்டும் கொடி அங்கிட்டும் கொடியாக இருக்கும். ஆனால் இதுக்கு மேற்க தாங்க நல்லா புல். ஏறு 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 மேலே ஏறு. அந்த கீழே ஏறி எல்லாம் கோரப்புழுக்கு போயிட்டாங்க. மேலே ஏறுங்க, கோரப்புள்ள போய் கடிங்க போங்க. ஏறு ஏறு ஏறு. சரியான புதரை இருட்டாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து வெளியேற முடியும். இறங்கல இறங்கல, பாதி வார்த்தை காணுமே. வா ஓடியா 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 ஓடியா. ஊமச்சை இறங்க ஊமச்சை. போயிட்டாங்களா எல்லாரும்? போயிட்டாங்களா? அங்கிட்டு போயிட்டாங்க. ஓடி ஓடி ஓடி. இவங்களை கூப்பிட போனால் இவங்க ஒரு பக்கம் ஓடி போகிறாங்க. எது எதுன்னு தெரியல. ஆனால் நம்ம பலூன் தாங்க என்ன ஓட்டம் ஓடி இருந்தா ஒரு பலூன் தான் வழி காட்டிக்கிட்டே போகிறா. பலூன் வர வர கொழுப்பு கூடி போச்சு நிறையா. பாரு எங்கே போய்க்கிறீங்க நீங்கள்? ஏ ஆத்து ரொம்ப ஓரத்தான் போகிறீங்க. எங்கே புல்லை விட்டு எங்கெங்கே ராவி ஊர் சுத்த பார்த்துக்கிறீங்க. நம்ம என்ன ஊருக்கா வந்தா டூரிஸ்டா? ஆ ஊர் சுற்றி பார்த்து நண்டே எங்கெங்கே ஓர ஏ நடுத்தரு நண்டே, எங்கேருந்து எங்கே கூட்டு வந்து எந்த கொலை திண்டு இருக்க? ஆ உனக்கெல்லாம் சேட்டை இல்லையா? அப்படியே வைகை டேமில் இருக்க தண்ணி நேரம் இங்கிட்டு தாங்க வரும். திறந்து விட்டாங்கன்னா. ஆனால் இங்கேருந்து வைகை டேம் ரொம்ப தூரம் இருந்தாலும் ஏகப்பட்ட ஊருக்கு போய் இதெல்லாம் சின்ன ஓடை தான். அப்படியே கொஞ்சம் சும்மா நல்லா மண் அரிச்சு அரிச்சு எல்லாமே அப்படியே மெத்தி போச்சுங்க. நல்லா பள்ளமாக இருந்துச்சு. இவங்க ஒரு பக்கம் மேலே ஏறுறாங்க. அதுக்கு அங்கிட்டு எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம அந்த பக்கம் போக முடியாது. அங்கிட்டு இறங்கணும் அப்படித்தான் பெரிய வாக்கத்தாயிரம் ஆயிரும். இதில் ஃபுல்லாக வெறும் பாறையாக இருக்குங்க ஏரியா. இது பாறை, அந்த பக்கம் பாறை, மேடாக போச்சு இந்த ஏரியா ஃபுல்லாக. இங்கிட்டு போகாதா, ரொம்ப புதரே. வெளியே வாங்க, வெளியே வா, வெளியே வா. சொன்னால் கேட்க மாட்டேங்க. வா வெளியா. ஏய் வர்ற புதருக்குள்ளே தானே போகிறாங்க. ஏய் திரும்ப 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 வர்றா. அங்கிட்டு போகாத, கீழே இறங்கு கீழே இறங்கு. ம் ம் டைனோசரஸு நீ தான் இழுத்து போகிற. இறங்கல. இந்த கோரப்புள்ள திண்டாலே டேங்க ஃபுல்லாயிரும். ஆனால் இதை விட்டுட்டு இவங்க அப்படியே இதை தும்பா அதை தும்பா அதை தும்புன்ட்டு ஒரு சுற்று போயிட்டு வந்தாச்சாங்க. அங்கே வரைக்கும் போயாச்சு. சொன்னால் நம்ப மாட்டேங்க. அங்கே போய் முட்டிட்டு வந்துட்டாங்க. எதுக்கு தான் இப்படி ஓடுறாங்களே தெரிலங்க. அப்படியே அங்கிட்டு அங்கிட்டு பறக்கிறாங்க பயம் உள்ள. பாருங்க அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்ச கூட சாப்பிடலாம், அவ்வளோ பச்சை பசேன்னு இருக்கு. ஆனால் நம்ம சாப்பிட முடியாது, நம்மளுக்கு சாப்பிட்டா பாய்சன் ஆயிரும். வீணும் சாப்பிட்ணும். அப்படியே நல்ல புல்லாக ஆகுறாங்க இதில், அப்படியே நல்ல புல்லாக திங்கிறாங்க. நல்ல புல்லுக்கு எங்கே போக? நம்ம கண்ணுமே ஏதோ ஒரு வித்தியாசமான செடி கடிக்கிறா. இவளுக்கு மட்டும் வித்தியாசமாக செடி எங்கே தான் கிடைக்குதுன்னு தான் கடிக்கிறா இவர். என்ன என்ன செடி இது, என்ன மரம்னே தெரியலையே. இந்த கடி கடி போடுறீங்க, எல்லாம் தின்றாங்க, மரம் வளர்ந்ததெல்லாம் காலி பண்ணுறீங்க நீங்கள். இது என்ன மரம்னு தெரிலங்க, ஏதோ ஒரு பூ மரம் மாதிரி தெரியுது பார்க்கும்போது. ஆனால் அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. போ போ, விடு, இருக்கட்டும், விடு, பூவெல்லாம் விடு, பூ வளர்த்து விடு, விடு, ஓடு விடு. கோரையை கடிச்சதுக்கு அதுக்கும் கொடி மேலே ஏறி இப்போ தாங்க தின்றாங்க கொடியவே. ஓ நான் ஏட்டாங்க. தா இருக்கா நம்ம சின்ன வளர்ச்சி மக, இவளை சும்மா சொல்லக்கூடாது. தா தின்றாளா, வந்ததுலேருந்து கொடியை தர அவரா. அவன் நல்லா கொடியை த கொடி எந்த ஆடு எடுத்துன்றதும் நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. கழுத்து நீளம் காலு நீளம் நல்லா வளர ஆரம்பிக்கும். பாரு மேலே ஏற்றியான் பாரு, நம்ம மூலி பையன் மேலே ஏறியான். இவன் ஏறி பார்த்து ஏற முடியல நம்ம கடை மாப்பிள்ளைக்கு. இன்னும் ஒரு ஒரு மாதம் இதிலே மேய்ச்சோம்னா அடிச்சு முடிச்சு காலி பண்ணி இந்த ஒரு இலையிலையா பறிச்சிட்டாங்க நம்ம. இங்கேருந்து அப்படியே கொட்டஞ்சு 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 போயிட்டாங்க. ரொம்ப இருந்துச்சு, அடிச்சு காலி வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. உடனே நம்மளை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்கடா. எங்கடா போனாங்க? அதுக்குள்ளே ஒரு எங்கே ஏறி நிற்கிது ஒரு போயிட்டாங்க. என்ன ஆடை காணாத பார்க்குறேன், பாதி பேர் இங்கிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான், வந்தாச்சு, வேலை மூடிச்சு, சட்டுப்புட்டு இடத்த காலி பண்ணி கிளம்பிட்டாங்க. இன்னும் பாதி பேர் கருவச்சி பா கத்துறா, வா வா இந்தா இந்தா யாத்தே என்ன விட்டுட்டு போயிட்டீங்கடா, இது நியாயமாட்டேன், வா வா இந்தா இந்தா ஓடி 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 அத்தே அத்தே அத்தை விட்டுட்டு போயிட்டாங்கடா, ஓடுடா, விட்டுட்டு போயிட்டாங்கடா. எங்கிட்ட ஒரு நாலு மணி வரைக்கும் இந்த கொடியிலே வச்சு பொழுத ஓட்டியாச்சு. நான் அவ்வளோதான், நான் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நாங்கிட்ட போகிற வழியில் ரெண்டு ரெண்டாக கடிச்சிக்கிட்டு கிளம்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. என்ன ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சு பயவலிக்கு. இன்னும் இன்னும் நிப்பாட்ட முடியாது. இன்னும் பிடி பிடிச்சாங்கன்னா நேராக வீட்டுக்கு தான் போவாங்க. நான் சரசே நீ தான் கூட்டுக்கு வந்தியாக்கான். சரஸ் வகுறு நினச்சா வீட்டுக்கு ஓடி போகுது, யாரையும் வர கூப்பிட மாட்டேங்குது. ஒரே ஒரு ஜீவராசியை மட்டும் விட்டுட்டு வந்துட்டேன். நம்ம நடுத்தரு நண்டு அது மேலே ஏறிந்தா அந்த கொடிக்கு அங்கிட்டு நின்றுக்கு இருக்குது. அது பயவலை பார்க்கல, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிருந்தா நானும் விட்டுட்டு வந்துட்டேன். வருவா அத்துக்கு ஓடியாருவா, திடு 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 நண்டே நடுத்தரு நண்டே எனக்கு முன்னாடி வேகமாக வந்துட்டேன், ரொம்ப ஓடியாட்டா பயவலை எப்படி ஆளு பாண்டே வடக்கு மட்டை ராமசாமி மேலே ஏறுறா. நேற்று இந்த புதற்குள்ளே தாங்க விழுந்தேன் நம்ம மைக்கில். மைக்கில் நீ அந்த புதற்குள்ள விழுந்துவ, நான் விழுந்ததை பார்க்கலங்க, அவன் பாட்டு உள்ளே விழுந்து கத்திக்கிறியான். அதுக்கப்புறம் தான் சரி கத்துற சவுண்டு பார்க்குறேன். பய உள்ள நம்ம பய உள்ள இதோ அதுக்குள்ளே நல்லா அது பார்க்க தாங்க தெரிய மாட்டேங்குது. அது பாட்டுக்கு நம்ம ஒரு நெஞ்சு காலம் கழுத்து காலம் இருக்குங்க, ஒரு ஆள் உள்ளே உட்காரலாம் அந்த அளவுக்கு புதருங்க அது. இன்னைக்கு நண்டு ஏறுறா, நண்டு கருவாச்சி கண்ணு மிக்க நண்டு கரெக்டாக மைக்கில் போகிறப்ப தான் வைக்கிருக்கா. டமக்குன்னு உள்ள உழுகு போகிறா. நண்டே பார்த்து நண்டு நண்டே அத்தே விழுந்தா விழுந்தா சொல்லி வாய மூடல. நண்டே அது சேஃப் கிடையாது, விழுந்தேன்னா நீ உள்ளே முங்கிருவ. கருவாச்சி ஏறுறா, கருவாச்சி கருவாச்சி பார்த்து நில்லே லைவு போட போகிறா. ரெண்டு பேரில் எவ்வளோ ஒருத்தி உள்ள இன்னைக்கு உள்ள தவ போகிறான். இறங்கிட்டா சரியில்லை சரியில்லை, நம்ம ரிவர்ஸில் போட்டுருவோம் அந்த ஏரியா பக்கம். உம்மச்சி மகனே முடிஞ்சிடாதடா, பயப்படுறா, என்ன ஆளை பாருங்க. அங்கிட்டு போனால் தள்ளி விடுண்டே, இந்த வரேன் பின்னாடியே வர்றேன், தள்ளி விட்றேன். நீங்கள் பயமா இருக்கா? ஏத்தே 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 விழுந்துடாதடா. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பா. ஏன்னா நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. மணி நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இங்கே நண்பா மழை சார விழுந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்சவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுடி. பார்த்துட்டே இருக்கா ஊமிச்சி மக வர அப்பா வந்து உரசிக்கிட்டே இருக்கா. விளாட்றா, விளாட்றதுக்கு நேரமாக அது விடுமா சும்மா. சரி பாய். ஒருத்தி வேறு வேணா கூப்பிட்றா. சரி பாய் பாய். இதே மாதிரி புது வீல பெரிய வீல சந்திப்போமா நண்பர்களே. வரட்டா நண்பர்கள்? பாய் சொல்லு. பாய் பாய். ஏய் ஏய் ஸ்கைப்பாலே, என்ன நீ பிள்ளைய பார்க்கணும் அவ்வளோ ஆசையா விட்டுட்டு போகிற? எவனும் வந்தா என்ன வராட்டி என்ன, நான் மூட்டை பிடிச்சி கட்டி கிளம்பலான்னு ஓட்டமாக தான் இருக்காக்கா. நேற்று இப்படி தான் கூட்டி போனேன், இன்னைக்கு இழுத்து வரேன். இன்னும் எவனும் வரல. இப்போ தான் வந்துக்க நில்லு. உன் பிள்ளைய பார்க்க அவ்வளோ ஆசையா? ஆ மூணு பிள்ளையும் பார்க்கணும். நில்லு ஸ்கைப்பாலே. ஸ்கைப்பாலே இந்த வட்டாங்க வரு. நம்ம வாங்கடா, இவ்வளோ கட்டுப்படுத்தி நிப்பாட்ட முடியாது. வேகமா வாடான்னு முதல்ல போய் வரையா பாரு. நீ என்ன பிள்ளைக்கு பால் கொடுக்க போறியா? முதல்ல வராம பாரு எவ்வளோ சீக்கிரம்.